இறக்கு இறக்கு. அப்படியே நான் வச்சுக்கிறேன், வரேன் வரேன். இப்படி சின்ன என்ன மாட்டேன். சின்ன இறக்கு
பண்ணு.
அவ அடிக்க வேற.
இறக்கு.
நான் உட்காந்து உட்காந்துருவேன். ஆடக்கூடாது.
அப்படி இப்படி
ஏய் ஏய், நீ வாடா. கட்டை அடிக்கிற. ஏய், கட்டை பிள்ளை தூளு. அடி அது எடுத்து இந்த ரவுண்ட் கம்மி. இங்க அப்படி இங்க வாடா. இங்க வாடா.
கட்ட போறான்டா.
கிட்ட வாடா, அடிக்கிறா. ம், ரெடி பண்ணு.
ஆ ம்
ம், அது போட்டுருவோமா?
அது ஒன் ஒன் அது ஒன்னு.
அது என்ன நம்ம ஊர்ல வந்து இங்க ஏன்
எடுத்துட்டு.
ஏய் வாங்கடா.
அது லூஸ் பண்ணி பெருக்கலாம் போய்.
என்ன
இன்னொரு வாங்க.
என்ன
கரெக்டா இது பட் I loose பண்றானா இல்லையா கும்பிட்டு போய்.
என்ன பண்ணடா?
எப்படி
அங்க சென்ன அப்படி. ம், அப்படி தூக்கி வை. தூக்கி போ. வை அப்படி. ஆ, இந்தா, இங்க இங்க வா.
ஆ சரி சரி போடு.
குருடா நூறா.
ஏய், இப்ப ஸ்க்ரூ கூட ஆட வைக்கிறேன்.
கண்வேத்து சொப்பனம் கண்டாய்
ம், கிட்ட கிட்ட வை.
உனக்கு தேவை மாதா மருமகா இருக்கா?
டேய், இந்த கிளாஸ்ல விட இழுத்து பிடிச்ச மாதிரி தெரியும். என்னடா?
ம்
ம், தலைவரே, ஸ்க்ரூ கொடுங்க நீங்க.
நம்மளுக்கு தான் மூணு.
பணம் வந்துட்டு உட்காருப்பா. பப்ஸ் ஆயிதான்டா. வீட்டுக்கு போகணும்டா.
தலைவரே, டப்பாங்க தலைவரே.
சில பேர் யூடியூப்ல சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி
ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி வரப்போகுது.
நம்ம டெய்லி போடுறான் என்னைக்கா தோணாது. அது கண்டென்ட் கிடைக்காம ரெண்டாயிரத்தி பதினாலு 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 ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு.
நம்ம ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அது சொல்ல தெரியலையே.
அப்படி சொல்கிறேன்ப்பா.
இல்ல இல்ல, இப்படியே காமிச்சு
ஏய் காமி சொல்கிறேன். அது அது போடுறப்ப சொல்கிறேன், நீ போட.
இல்ல, அது அந்த சொல்ல நான் எல்லாத்தையும் காமிச்சு அப்புறமா சொல்ல சொல்றேன்டா. ஸ்விட்ச் என்ன சொல்லிட்டு போறான். இப்படி கூட பொம்மை.
நான் காயில் கீழே உட்காந்துக்கிட்டு கையை வச்சு.
ஏய், எல்லாத்தையும் உண்மையில காமிச்சு அப்புறமா காமி.
ஆ ஆ
கட்டில் போகிறோம். கட்டில விரியாம இருக்க அந்த எல்காம போடுறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணா நீங்களும் போட்டு பாருங்க.
அது என்ன கீழே மாட்டிக்கிறது காமிங்க.
நான் எப்பவுமே கட்டிலுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போடுவான் பாருங்க.
ஜாமான் எடுத்து வைங்க. எல்லாத்தையும் எழுதியா?
எடுத்துட்டு தெரியுது.
சரி.